வர்ற மாடு திருச்சி மாவட்டம் சூரக்குடிப்பட்டி சக்திவேல் மாடு. ஒரு ஆள் படி. சூரக்குடிப்பட்டி சக்திவேல் மாடு. காளையா வீரரா? ஒரு ஆள் பிடிப்பா.
மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன்,
புடி தம்பி, புடிச்சு பாரு, ஒரு ஆள் புடியா,
அது ரிட்டர்ன் வருது பாரு மாடு. வாலண்டியர்ஸ்
புடிச்சு பாரு, ஒரு ஆள் புடியா. எங்கப்பா மாட்டை காண? இழுத்து விடுப்பா கைத்த போட்டு வெளியில.
பிடிப்பா, மாட்டை பிடிப்பா. என்னப்பா மாடு தாப்பா அருமையா பிடிக்கும்.
தம்பி, இந்த பேஜ் உங்களுக்காக தான் அவங்க இன்னும் ஒரு மணி நேரம் கேட்டாங்கப்பா, டைம் கேட்டாங்கப்பா. அங்கிட்ட வாப்பா, பக்கத்துல வாப்பா. இல்லைன்னா உங்களுக்கு இன்னும் ஒன் ஹவர் டைம் கொடுத்துருக்கலாம். நீங்க ஏறி வாங்க, உங்கள்கிட்ட டைம் கொடுத்தாங்க, உள்ள வாங்க.
மாடு ரிட்டர்ன் வருது பாரு. ரெண்டு மாடு ரிட்டர்ன் வருது, கவனமா இருங்க.
மாடு ரிட்டர்ன் வருது பாருங்க, மாடு ரிட்டர்ன் வருது.
மதுரை மாவட்டம் சசி
மாடு ரிட்டர்ன் ஆகுது,
சூப்பர் தம்பி, அழகா மாடு ரிட்டர்ன் வருது பாரு.
அம்பலம். அந்த வீரரை தூக்கி விடுங்க, அந்த மாடை அப்படியே ரிட்டர்ன் அனுப்பிச்சு விடுங்க. அந்த வெள்ளை வெள்ளை ஒதுங்கப்பா.
மாடு ரிட்டர்ன் ஆகுதுப்பா.
இப்ப மாடு ரிட்டர்ன் வருது. இங்க மேல ஏறிங்க, மேல ஏறிக்க, மேல ஏறிக்க
இப்ப மாடை அவுக்காதீங்க, ஒரு நிமிஷம் இருங்க. இந்த மாட்டை எல்லாம் அனுப்பிச்சு விடுங்க.
மாடு ரிட்டர்ன், நிறைய ரிட்டர்ன் ஆகுது, சேஃபா இருங்க.
ஏய் கைத்த விடுப்பா, கைத்த விடுங்க.
தம்பி. மாடு நிறைய வருது, கமிட்டி கவனமா நின்னுங்க.
அரியலூர் நடுவலூர் வெங்கடேசன் மாடு.
கலெக்ஷன் பாயிண்ட்ல இருந்து நிறைய மாடுங்க வருது. கலெக்ஷன் பாயிண்ட் கொஞ்சம் ஃப்ரீயா பண்ணி
அணி போட்டுப்பா, மாட்டை உள்ள விடாத, அப்படியே அணி போட்டுருங்க போயிட்டா. இந்த மாட்டுக்கு இவ்வளவு ஒரு ஆரவாரமா.
திருச்சி மாவட்டம் இனியானூர் எஸ்பி பிரதர்ஸ் மாடுப்பா.
ஏறி பாருப்பா, ஏறி பாரு, ஒரு ஆள் ஏரியா, ஏரியா, ஒரு ஆள் ஏரியா, ஒரு ஆள் ஏரியா தம்பி.
சுருளி சுருளி ஒரு ஆள் இந்த தேங்காய் நார் வீசாதீங்க.
ஏய், ஏன்டா அள்ளி எறிகிறீங்க?
இப்ப அந்த மாட்டுக்காரங்க தயவுசெய்து தேங்காய் நார் அள்ளி விடுங்க.
நிக்க முடியாதா?
ஒரு ஆள் குடியா. இரியானூர் சுருளி பிரதர்ஸ் மாடுப்பா.
அவுக்கவே இல்லையே, போயிடுச்சு மாடு. தம்பி, ஒண்ணு இங்க வந்து நில்லுங்க, இல்லைன்னா நீங்க உங்களை வெளியே அனுப்பி விட்டுருவோம். போட்டோம்.
வர்ற மாடு வீரம்பட்டி விஸ்வா பிரதர்ஸ் மாடு.
எதுக்கு நீங்க மாடு ஏற வந்தீங்க? அப்புறம் எதுக்கு பேச்சு பணியை வந்து வாங்கி போட்டீங்க? எங்கிட்ட வாங்க, உள்ள வாங்க. இந்த பேச்சு சூப்பரா ஏறினாங்கய்யா.
மாட்டின் பேர் அழகர்ப்பா.
முதல் பேச்சு அருமையா ஏறினாங்க மாடு. நீங்க என்ன வாங்கி போட்டு பணியை வாங்கி போட்டு அங்க போய் நிக்கிறீங்க? இந்த மஞ்சள் எல்லாம் அள்ளி எங்க மேல போடாதீங்கய்யா.
இந்த மாடு கூட வர்றவங்க தயவு செய்து அந்த தேங்காய் நார் அள்ளி வீசாதீங்க.
மாட்டை டீசெண்டா வாங்கிட்டு வந்தோடனே போய் அங்க இங்கேயும் ஒட்டி நின்றுட்டு இருக்கீங்க.
வெளியில அனுப்புங்க.
அவங்களுக்கு இந்த ஒன் ஹவர் டைம் கொடுத்தா சூப்பரா பிடிச்சிருப்பாங்க மாடு.
ஏன் வெளியில போ, எதுக்கு நிக்கிற?
அடுத்த மாடு நல்லூர் தமிழ் மாடுப்பா. ஒரு ஆள் படி.
புடி தம்பி, புடிங்க, இல்லைன்னா பக்கத்துல அண்ணாச்சி நில்லுங்கய்யா.
அருமையான வீரன் முயற்சிக்கு வாழ்த்துக்கள்.
சூப்பர்யா, அழகுடா, அழகுடா, சூப்பர் மாடியா.
தூக்கி விடு. ஒரு ஆள் படியா.
இப்ப மாட்டுக்கார கொஞ்சம் உதவி கேள்ப்பா, அவங்க பிடிக்கட்டும். நீங்க போய் இப்படி முன்னாடி இருந்தீங்கன்னா எப்படி பிடிப்பாங்க?
கீரனூர் கேபிஜி மச்சக்காளை. கீரனூர் கேபிஜி மச்சக்காளை ஒரு ஆள் புடி. அந்த மாட்டுக்காரங்க ஓரமாண்ண ஒரு ஆள் புடியா. அருமை அருமை.
மாட்டுக்காரங்க அப்படியே போயிருங்கப்பா. சூப்பரா மாடு வளர்த்துருக்கீங்க. தம்பி வெளியில போ.
வர்ற மாடு ஜிஆர் நினைவாக புதுப்பட்டி காளி குரூப்ஸ் மாடு.
ஏன் உள்ள நிக்கிறீங்க?
புதுப்பட்டி காளி குரூப்ஸ் மாடு. ஒரு ஆள் புடி. அந்த தம்பி ஒரு எலும்பு தான் தெரியுது. ஏய் தம்பி,
என்னடா தம்பி சுத்துற.
அப்படியே போறியா?
ஆமா, நீங்க உள்ள போனா எப்படி ஏறுவாங்க? உள்ள போய் இப்படி அலம்பல் பண்ணா எப்படி ஏறுவாங்க மாடு?
ஒதுங்கிக்கப்பா.
அந்த 118 சூப்பரா ஏறி இருப்பான். அவனை போய் தட்டி விட்டு போய்கிட்டு இருக்கீங்க.
வர்ற மாடு வடசேரிப்பட்டி பிடாரி அம்மன் கோவில் மாடு. வடசேரிப்பட்டி பிடாரி அம்மன் கோவில் மாடு. ஒரு ஆள் பிடி.
தம்பி, இந்த சைடு ஏன் நிக்கிறீங்க? என்ன வெளியில போங்க. ஏன் இங்க வரீங்க? வெளியில போப்பா.
ஏய், பின்னாடி போப்பா, அப்படியே பின்னாடி போ. நீ நல்லா பேசுற, நல்லா டான்ஸ் ஆடுற.
ஏய், மாடு தள்ளி போப்பாங்க, தள்ளி போய் ஏறட்டும். சும்மா ஓவர் அலம்பல் பண்ற, ஏற விடாத அளவுக்கு அலம்பல் பண்ற. சூப்பரா ஏறி இருப்பான் என் மாட்டெல்லாம். நீ பண்ற அலம்பலே முன்னாடி அலம்பல் பண்ணா எப்படி ஏறுவாங்க மாடு?
கந்தர்வக்கோட்டை ஏபிஜே நண்பர்கள் அண்ணாபட்டி மாடு ரமேஷ் மாடு.
ஏய், ஒதுங்கி ஒதுங்கி, மெதுவா மெதுவா மெதுவா.
சரி, மாடு அவுக்காதீங்க ஒரு நிமிஷம்.
ஏய் தம்பி, நீ எல்லாம் வெளியில போ. என்ன பண்ண நீ? ஆமா, அந்த பையனை அனுப்பி விட்டு போட்டு வெளியில. 120 சூப்பர்யா, அழகா ஏறாடா தம்பி.
அண்ணாபட்டி
பரவாயில்ல, வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்டா வாழ்த்துக்கள்டா. வந்த மாடு ரெண்டு மாடு பிடிச்ச மாடு இருக்கணும். சும்மா போய் அதே அடைஞ்சு நிக்க கூடாது.
மாடு 4-5 மாடு ரிட்டர்ன் வருது பாரு, கொஞ்சம் கவனமா இருங்க.
இப்ப மாடு ரிட்டர்ன் வருது.
மாடு
மாடு நிறைய மாடு வருதுயா. கமிட்டி கொஞ்சம் வெயிட் பண்ணுப்பா, கொஞ்சம் வெயிட் பண்ணி இறங்க.
ஒரு நிமிஷம் இருங்க. தெம்மா ஒரு ஆர்கே டிராவல்ஸ் மாடு. ஒதுங்கிங்கப்பா வீரர்கள். ஆறுமுகம் பார்த்தாடிங்க.
கமிட்டில ரெண்டு பேர் தான் சூப்பரா வேலை பாக்குறீங்க, மத்த யாருமே காணோம். அதுல ஏறி என்னன்னு கேட்டீங்க. அனுப்பிவிடுங்கப்பா, ஓட்டு அந்த மாடு போறான்.
ஒதுங்கப்பா ஒதுங்க.
ஓரமா நினைக்க.
தெம்மா ஒரு ஆர்கே டிராவல்ஸ் மாடு, கிரஞ்சி சசி மாடுப்பா, அருமையா போகுது.
ஏய்
வர்ற மாடு வடமலை நாடு தெம்மாவூர் ஞானம் இ மத்தியார் மாடு. ஒரு ஆள் பிடி. என்னப்பா மாட்டுக்காரே பிடிக்கிறாரு.
தம்பி, இந்த மேற்காலைக்கிற ரெண்டு பேர் மஞ்சள் பண்ணி அங்க போயிருங்க, அங்கிட்டு போயிருங்க நீங்க.
கலெக்ஷன் பாயிண்ட்ல யாருமே அடைக்காம இருங்க. எல்லா மாடுமே ரிட்டர்ன் வந்துகிட்டு இருக்கு. தயவுசெய்து கலெக்ஷன் பாயிண்ட்ல டியூட்டில இருக்கிற ரெவன்யூ டிபார்ட்மெண்ட், போலீஸ் டிபார்ட்மெண்ட் மாடை வெளியே போறதுக்கு என்ஷூர் பண்ணுங்க.
RS
எல்லா மாடுமே ரிட்டர்ன் ஆகிட்டு இருக்கு.
சூப்பர் தம்பி, அழகடா அழகடா அழகடா.
இதோ பாருங்க, இன்னொரு மாடு ரிட்டர்ன் ஆகுது, இன்னொரு மாடு ரிட்டர்ன் ஆகுது, இன்னொரு ரெண்டு மாடு வருது, ரிட்டர்ன் வருது.
கீரனூர் ஏசி அருண் மாடு. அந்த வர்ற மாடை அப்படியே ரிட்டர்ன் அனுப்புங்க வாலண்டியர்ஸ்.
அந்த டாடா ஏஸ்ல இருக்கிற போலீஸ் அபிஷியல்ஸ் வந்து அவங்க போய் அந்த கலெக்ஷன் பாயிண்ட்டை ஃப்ரீ பண்ணி விடுங்க. 6 மாடு ரிட்டர்ன் இருக்கு உள்ள.
அந்த ரிட்டர்ன் வருது பாரு, அந்த மாடை அனுப்பிச்சு விடுங்க அப்படியே.
இங்க பாருங்க, 6 மாடு ரிட்டர்ன் இருக்கு.
கமிட்டி கமிட்டி அந்த மாடை பிடிச்சிக்கலப்பா. கமிட்டி ரெண்டு
தஞ்சை
மாடு வெளியே போக
பேரும் பிடிச்சிக்கல.
இளையகுடி அழகு மாடுப்பா, வினோத் மாடு.
விட்டீங்கன்னா தான் இங்க இதுவா நடக்கும்.
கமிட்டி அந்த மாடு பூரா விடாதப்பா, அப்படியே அனுப்பிவிடுப்பா, பின்னாடி போயிருண்டா.
டிஎஸ்பி கல்யாணகுமார் கொஞ்சம் பாருங்க, அந்த கலெக்ஷன் பாயிண்ட்ல மாடு எல்லாமே ரிட்டர்ன் ஆகுது.
உரியம்பட்டி பட்டவன் குரூப் சதீஷ் மாடு.
அந்த டாடா ஏஸ் ரெண்டு வண்டியுமே அங்க அனுப்பிச்சு விட்டுருக்காங்க. வச்சு எல்லாத்தையும் கிளியர் பண்ணி விடுங்க. மாடு ரிட்டர்ன் ஆகிற அளவுக்கு பாத்துக்கோங்க. மாடு கிட்டத்தட்ட 6-7 மாடு உள்ள வந்துட்டு தான் இங்க சண்டை போட்டுட்டு இருக்கு.
மாடு ஒண்ணு ஒண்ணு பாருங்க.
அந்த கலெக்ஷன் பாயிண்ட்ல இருக்கிறவங்க கொஞ்சம் ஒதுக்கி விடுங்க. கொஞ்சம் பாருங்க, பார்த்து இந்த நிக்கிற பசங்க எல்லாம் கொஞ்சம் ஓரமா ஒதுக்கி விடுங்க. மாடு எதுவும் ரிட்டர்ன் ஆகக்கூடாது, கொஞ்சம் பாருங்க.
அம்மாப்பேட்டை ஏஜே ஜான் மாடுப்பா. நரிக்குட்டி மாட்டின் பெயர் பிரபாகரன்.
சூப்பர் தம்பி, சூப்பர். 123 சூப்பர், அழகா பிடிக்கிறடா.
ஒரு ஆள் படியா
வெரி குட்ரா. இப்படி தானே பிடிக்கணும். நீ பிடிக்கிறத பார்த்து ஆடியன்ஸ் எல்லாம் அப்படியே ஆச்சரியம் பண்ணடா.
மாடு சூப்பர், வீரர் சூப்பர்.
பிடிச்சாலும் ரெண்டு மாடு நல்லா நச்சுன்னு பிடிக்கிறடா.
ரெண்டு பேரும் கருப்போவில் மாடுப்பா. ரகுநாதபுரம் கருப்போவில் மாடு.
நீங்க ஏறதை பார்த்து ஆடியன்ஸே ஆச்சரியப்படணும், அந்த அளவுக்கு ஏறணும் மாடு. சூப்பர் தம்பி, 123 வாழ்த்துக்கள். இப்ப மாட்டுக்கார ஒதுங்க, மாட்டுக்கார ஒதுங்க, ஏறட்டா. மாட்டுக்கார ஒதுங்க, தயவு செய்து ஒதுங்க, ஏற தம்பி.
யாருப்பா அது? மாட்டு ஓனர்.
என்னையா அடா விடுங்கப்பா, ஏறி பார்க்கணும். ஏன்பா அப்படி பண்றீங்க? பின்னாடி போய் ஏறி பார்க்கட்டுமே ஒரு ஆளு, விடுங்களே.
வர்ற மாடு தென்னலூர் அண்ணன் பழனியப்பன் அவர்களுக்கு வந்த மாடு. சீகவயல் டிடி மாடுப்பா. டி தங்கராஜ் மாடு.
விழா கமிட்டி அவங்க வெளியில அனுப்புங்க.
சீகவயல் டிடி மாடு.
கொஞ்சம் பின்னாடி போங்க, கொஞ்சம் பின்னாடி போங்க,
மரியாதைக்குரிய அண்ணன் பழனியப்பன் அவர்களுக்கு வந்த மாடு.
எங்கப்பா மாட்டை காண?
கொஞ்சம் பின்னாடி போங்க,
மாட்டை காணுமே.
ஒரு ஆள் பிடிப்பா. அருமையா போகுதுப்பா.
சூப்பர்யா, சூப்பர்யா, அழகா போதியா மாடு.
அடுத்து வர்ற மாடு
விடுதம்பி, விடுமாப்பிள்ள, இதெல்லாம் கண்டுக்காத மாப்பிள்ள.
கொஞ்சம் பின்னாடி போங்கப்பா.
மரியாதைக்குரிய அண்ணன் பழனியப்பன் அவர்களுக்கு வந்த மாடு சீகவயல் டிடி மாடு.
காலை பிச்சுக்கிட்டு கூட்டத்துக்குள்ள வருதான், கொஞ்சம் எச்சரிக்கையா இருங்க பக்தர்கள்.
தொடர்ந்து 3 மாடுப்பா. சீகவயல் டிடி மாடு.
அங்க காலை ஒண்ணு பிச்சுக்கிட்டு வருது, பக்தர்கள் கொஞ்சம் எச்சரிக்கையா இருங்க. திடல்ல இருக்கிற பக்தர்கள் கொஞ்சம் பாத்துக்குங்க. மாடு பிச்சுக்கிட்டு வருது பாருங்க.
அஜித் மாடுப்பா.
இந்த மாடு நகரம் அஜித் மாடுப்பா. ஒரு ஆள் பிடி.
அப்படியே போயிருங்கப்பா, மாடு கொண்டு வந்தவங்க அப்படியே போயிருங்க, தயவு செய்து உள்ள நிக்காதீங்க.
வர்ற மாடு சீகவயல் டிடி மாடு.
ஏங்க வாலண்டியர்ஸ் பேசுறது எல்லாம் உள்ள வந்தா என்னங்க அர்த்தம்?
சிங்கார மாடு நகரம்.
சூப்பர், அழகா போதியா மாடு.
அருமையா போகுது.
தம்பி வாலண்டியர்ஸ் எல்லாத்தையும் அனுப்பிச்சு விடுங்க.
வாலண்டியர்ஸ் அப்படியே அனுப்பிவிடுங்க, எல்லாத்தையும் அனுப்பிவிடுப்பா.
நிக்கிற அனுப்பிச்சு விடுங்க, எல்லாத்தையும் அனுப்பிச்சு விடுங்க.
இங்க நிக்கிற யாரையும் அனுப்பிவிட அப்படியே.
ஏய் தம்பி,
பெருமாள் அதெல்லாம் அனுப்பிவிடுப்பா. அங்க இருக்க பையன் பூரா அனுப்பிவிடுங்க போட்டு.
ஏய் ஏய் தம்பி, இங்க எங்க நிக்கிறீங்களா? ஏய் போடா.
ஏய் தம்பி, என்னடே ஒளியத, நீ எங்க போற?
ஏய் ஏய்
அந்த மூளைக்கு ஏன் போற? அனுப்பிவிடு, வெளியில போட்டு.
போ போச்சலே போச்சலே இங்க போற.
நத்தம் பொய்யாம்பட்டி கபிலன் மாடு. நத்தம் பொய்யாம்பட்டி கபிலன் மாடு.
இல்லை உங்களுக்கு எத்தனை தடவை சொல்லுவாங்க?
ஒரு ஆள் பிடி. அருமையான வீரர், அருமையான மாடு.
சூப்பரா தம்பி, அழகுடா அழகுடா. நூத்தி கூட்டிட்டு போ பெருமாள் எல்லாத்தையும்.
தஞ்சை மாவட்டம் இடையாத்தி KMS Konar மாடுப்பா.
கொஞ்சம் அனுப்பி போயிருங்க
ஜாக்சன் ஒரு ஆள் பிடி.
தம்பி.
லால்குடி சந்தானம் அவர்களை உங்கள் ஊர் தலைவர் வாடிவாசல் பின்புறம் அழைக்கிறார்ப்பா.
சூப்பர், அழகா ஏறி போட விட்டுட்டு வா தம்பி. எல்லாம் கூட தாண்டி 10 கிலோமீட்டர் போயிட்டடா. 127 வெற்றி கூட்டுறா. சூப்பரா ஏறி போடா தம்பி.
மதுரை மாவட்டம் சூரமேடு திருநாவுக்கரசு மாடு.
பச்சை வயசு, பச்சை வயசு.
எப்ப ராஜபாண்டி அந்த சைடு ஏப்பா எல்லாம் இங்க உள்ள வர்றாங்க? அனுப்பிடுங்கப்பா, போட்டு இங்க போட்டு. தம்பி போ, பின்னாடி போ, இங்க போ. ஏய், உன்னைய சொன்னா கேட்க முடியாது தம்பி, பின்னாடி போங்கய்யா. கொஞ்ச நேரம் பின்னாடி போ
மணிக்கண்டான்பட்டி
Straight mile sir, straight mile கொஞ்சம் வை.
கேவிபி அரவிந்த் மாடுப்பா, அருமையான மாடியா. அந்த வீரரை தூக்கி விடு.
ஓபிக்கு ஸ்ட்ரேட் மைல். இந்த கொட்டகை கயிறு இருந்தா ஓபிக்கு வர சொல்லுங்க. ஆடியன்ஸ் இருந்தா வாங்க.
ஒதுங்கப்பா. ஏய் ஒதுங்க ஒதுங்க. தென்னை மாடு ஏழுமலை மாடு. ஏய் மாடு உள்ள வந்து பாரு, கைத்தை பிடிச்சி இழு. இப்ப இழுப்பா அதை அப்படியே. இந்த மாட்டுக்காரங்க அந்த மாட்டை இழு அப்படியே இழுங்கப்பா. இழு இழு வெளியே இழுங்க. ஏய் பிடிக்காதப்பா தம்பி, பிடிக்காத மாட்டை பிடிக்காத
தம்பி, பிடிக்காத, ஏற்கனவே மாடு பிடிச்சி போட்டுப்பா.
தம்பி, விடு தம்பி.
125 விடியா போதியா, வெற்றியா?
125
125 விட்டு போதும், விட்டுரு. வீரர் வெற்றி பெற்றாரியா, விடியா விடியா தம்பி, விடியா தம்பி, போதும். ஏய் உள்ள போய் அடிபட்டு
ஒதுங்க இருங்கப்பா.
மாடை இழுத்து போப்பா.
மாட்டுக்கார இழுத்துட்டு போ.
மாடை இழுத்துட்டு போப்பா. மாடை இழுப்பா தம்பி, மாடை இழு.
வேலப்படியான்பட்டி பட்டை வெங்கடேஷ் மாடு.
மாடை இழுத்துட்டு.
ஒதுங்க ஒதுங்க அப்படி.
கமிட்டி கொஞ்சம் எல்லாத்தையும் வெளியில அனுப்பி வைங்க, நிக்காத உள்ள அளவுக்கு அப்படியே போயிருங்க.
வெளியில போகலைன்னா எமர்ஜென்சி கேட் வழியா வெளியில இழுத்துக்கோங்க.
கலெக்ஷன் பாயிண்ட்ல இருந்து மாடு வருது பாருங்க. அந்த வாலண்டியர்ஸ் அப்படியே அனுப்பிச்சு விடுங்க அதை திருப்பி.
எப்பா பின்னாடி போய் நில்லுப்பா, மாடு எப்படிப்பா வரும்?
தென்னலூர் முத்துமாரியம்மன் காலை, செந்தாரப்பட்டி சேட்டு காலப்பா. செந்தாரப்பட்டி சேட்டு காலை நமது தென்னலூர் மாரியம்மனுக்கு வந்த மாடு. ஒரு ஆள் கூடி தம்பி கொஞ்சம் பின்னாடி போய் விசில் அடிங்கப்பா.
எங்கப்பா மாட்டுக்கார இழுத்து விடுங்கப்பா கமிட்டி, மாட்டுக்கார இழுத்து விடுப்பா மாட்டை. நீ விசில தான் அடிக்கிற, மாடு வெளியில வரவே இல்லையா? துணியை ஆட்டுற, விசில் அடிக்கிற, ஆனா மாடு வெளியில வர மாட்டேங்குது. ஒரு கைத்த போட்டாச்சு இல்லையா வெளியில வரட்டும். அருவா போடாதீங்கப்பா. சரி மெதுவா கைத்த போட்டு இழுத்து விடு ராஜா, வெளியில வரட்டும். என்னையா ஸ்டேஜ் ஆட்டுது? கைத்த போட்டு இழுத்து விடுங்க, வெளியில வரட்டும்.
இப்ப உள்ள நிக்கிற மாடு மருது, மாட்டோட பேர் மருது. ஒரு ஆள் புடி.
விழா கமிட்டி எல்லாத்தையுமே பின்னாடி கூட்டிட்டு போங்க. விழா கமிட்டி எல்லாத்தையுமே பின்னாடி அனுப்புங்க.
டேய் தம்பி இந்திரா போடா, நீ என்ன இங்க வந்துட்டு இருக்க? அவனை இழுத்து விடு தம்பி, வெளியில போடு.
வர்ற மாடு செந்தாரப்பட்டி மாடு.
செந்தாரப்பட்டி சேட்டு மாடு நமது தென்னலூர் மாரியம்மன் சார்பாக வந்த மாடுப்பா. செந்தாரப்பட்டி சேட்டு மாடு, சேலம் செந்தாரப்பட்டி சேட்டு மாடு நமது தென்னலூர் முத்து மாரியம்மன் மாடுப்பா. தென்னலூர் மாரியம்மன் மாடு, சேலம் செந்தாரப்பட்டி சேட்டு மாடு.
மாடை இழுத்துட்டு போங்க, கலெக்ஷன் பாயிண்ட்டுக்கு நிப்பாட்டி வைக்காதீங்க.
இப்ப அந்த கலெக்ஷன் பாயிண்ட்ல அந்த மாட்டை எப்ப புடிச்சிட்டு நிக்கிற? புடிச்சிட்டு போயிருப்பா, அங்கிட்டு வெளியில புடிச்சிட்டு போப்பா. வெளியில புடிச்சிட்டு போய் அங்கிட்டு கட்டுங்க.
சேலம் செந்தாரப்பட்டி அருமையான மாடுப்பா.
கமிட்டி பின்னாடி வந்துருப்பா. அடுத்த மாட்டை டக்குன்னு அவுத்து விடுப்பா. விறுவிறுன்னு வெட்டி விடுங்கப்பா. போட்டு மாட்டை. மாடு அடியில நிக்குதா இல்லையாப்பா?
சேலம் மாவட்டம் புகழ்பெற்ற கூடமலை கோட்டை ஆண்டிமடம் பெரியசாமி மாடுப்பா.
சூப்பரா போகுது பாரியா மாடு. அழகு அழகையா மாட்டுக்கார சூப்பரையா மாடு. வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். மாடுன்னா அப்படிதான் கொண்டு வரணும். அவுத்து விடுப்பா. ஏரியா ஒரு ஆள் பிடிச்சு பாரு தம்பி, பிடிச்சு பாரு. ஒரு ஆள் முடியா, ஒரு ஆள் முடியா. 153 விடுப்பா. 120 சூப்பர். ரெண்டு பேரும் நல்லா போனீங்க வாங்க.
சேலம் மாவட்டம் செந்தாரப்பட்டி உதயா பிரதர்ஸ் மாடுவா. சேலம் மாவட்டம் செந்தாரப்பட்டி உதயா பிரதர்ஸ் மாடு.
ஏப்பா ஆறுமா அங்கனே அந்த பையன் திரும்ப திரும்ப உள்ளே வந்துட்டு இருக்காங்க.
அருமையா போகுது.
என்ன அது? என்ன வேணுமா? அனுப்பல பையன் அங்கிட்டு போட்டு வெளியில போட்டு.
சேலம் மாவட்டம் அடங்காசிங்கம் குரூப்ஸ் அமரன் மாடு ஒரு ஆள் புடி. சேலம் மாவட்டம் கைத்தோட போகுதுப்பா. அருமையான மாடு, சூப்பர்.
கைத்தோட போதிய மாடு. சூப்பர் மாடு. எப்படி பண்ணிட்டீங்களே ஐயா? அருமையான மாடு. அவங்க செலவு பண்ணிட்டீங்க.
செங்குருத்தி வீரமணி மாடு சுட்டி நற்கடல் தளபதி RSR Ramesh மாடு. மாட்டின் பேர் சுட்டி செங்குருத்தி வீரமணி மாடுப்பா. ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி. அருமையா
ஒதுங்க ஒதுங்க ஒதுங்க, மாடு பாயுது, ஒதுங்க.
சுட்டி சுட்டி செஞ்சுட்டு போகுதுப்பா. எங்க இருந்து ரிட்டர்ன் வருது பாரு மாடு, மாடு ரிட்டர்ன் வருது பாரு.
மாடு ரிட்டர்ன் ஆகுது.
கபடி கவனமா நின்னுங்க, மாடு ரிட்டர்ன் வருது பாரு. சூப்பர் தம்பி. 151 வெரி குட். வாழ்த்துக்கள் வாயா. சூப்பரா பிடிச்சியா. இறங்கணுமா நாலு பால் முடிச்சோமா வெளியில போனோமான்னு இருக்கணும். சும்மா இங்க போய்
TMR Puram Netaji Sandiyar groups மாடு கரம்பன்.
கம்பியை தொங்கிக்கிட்டே நிக்க கூடாது.
மாடு ரிட்டர்ன் ஆகுது.
கமிட்டி மாடு ரிட்டர்ன் வருது, கவனமா நின்னுக்கங்க. மாடு ரிட்டர்ன் வருது.
அருமையான வீரர், அருமையான மாடு.
சூப்பர் தம்பி, சூப்பர் தம்பி.
இப்ப ஒதுங்கிக்கப்பா, அந்த மாட்டை இழுத்து விடுங்க.
இழுத்துவிடு இழுத்துவிடு இழுத்துவிடு. கபடி இன்னொரு ஆள் புடி. பின்னாடி மாடு வருது, பின்னாடி மாடு வருது. எப்படியும் இருக்கு. ஓகே, கொஞ்சம் அப்படி போய் நிக்கலாம். கொஞ்சம் அந்த தண்ணிக்கு அங்கிட்டு போய் கொஞ்சம் நிக்கலாம். உள்ள அங்கிட்டு அனுப்பி விடுங்க.
நம்மளே உள்ள வந்து நின்னோம்னா எல்லாரும் உள்ள வந்துருவாங்க. கொஞ்சம் உதவி பண்ணுங்க.
மாடு ரிட்டர்ன் வருதுப்பா.
மாடு ரிட்டர்ன் வருது.
எஸ் ஆர் ராமலிங்கம் மாடு, மாட்டின் பெயர் வேடன். ஒரு ஆள் குடி.
தம்பி 111 புடியா பாப்பா. சூப்பர்யா, ட்ரை பண்ணுடா தம்பி.
அருமையா போகுது.
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். 124 வாழ்த்துக்கள் தம்பி உனக்கு. சூப்பர்யா. ஏய் பின்னாடி மாடு வருது, கமிட்டி மாடுடா.
ஐயப்பன்பட்டி எம்ஆர்கே ஐயன் மாடு.
பின்னாடி மாடு வருது, கவனமா நில்லு. பின்னாடி கவனமா நில்லுங்க, தயவு செய்து பின்னாடி மாடு பார்த்து கவனமா நில்லுங்க. ஏறு. என்னடா தம்பி 110 103 மிஸ் பண்ணிட்டீங்களா?
திருச்சி ஆழ்வார் தோப்பு ஆசிக் மாடுப்பா அமரன்.
ரெண்டு பேரும் ரெண்டு பேரும் மிஸ் பண்ணிட்டீங்களே ஒருத்தர் ஒருத்தர். எவ்வாறு அழகா மாலையெல்லாம் தூக்கி போட்டான் தம்பி. என்ன இவ்வளவு ரெண்டு கயிறு வந்து ஒரு ஆள் தான். சூப்பர்யா தம்பி. 153 நல்லா ட்ரை பண்ணியா தம்பி.
அருமையா போகுது.
வாழ்த்துக்களையா. நம்ம ஊர்ல நம்ம தான்டா பிடிக்கணும். வாடா ஏறுறா முடிஞ்சா. எங்கப்பா மாட்டே காணோம்? ஆள் தான் நிறைய வெளியில போகுது. ஒரு மாட்டு குறைஞ்சது 25 பேருக்கு மேல வெளியில வர்றீங்க. முன்னாடி நின்றுக்கிட்டு ஏற விட மாட்டீங்க மாட்டீங்க.
திருச்சி மாவட்ட அதிமுக ஊராட்சி மன்ற செயலாளர் காந்தலூர் தங்கமணி மாடுப்பா. ஒரு ஆள் பொடி.
பார்த்து பார்த்து கவனமா. ஏய் தம்பி ஒடியா ஏறி பார்க்கணும்.
மாட்டுக்கார பின்னாடி போப்பா.
ஏயா ஏறி பார்க்கணும் முடியா? உன் மாடு எவ்வளவு நீட்டா வருதுப்பா பாப்போம். மாட வீரர் பாப்போம். பிடிச்சு பாரு தம்பி ஒரு நாள். மாடு ரிட்டர்ன் வருது. டேய் ஏன் அப்படி போய் மாட்டை கொடுக்குற?
ஔவையார்பட்டி ஐயனார் ஜல்லிக்கட்டு பேரவை சேது மாடு.
மாடு ரிட்டர்ன் வருது தம்பி, மாடு ரிட்டர்ன் வருது, கவனமா நின்னுங்க.
மாடு ரிட்டர்ன் வந்து பாருங்க.
மாடு ரிட்டர்ன் வருது, கவனமா நில்லு.
கவனமா இல்லைங்க, மாடு ரிட்டர்ன் ஆகுது.
கைத்த பிடிச்சி இழுப்பா. கைத்த பிடிச்சி இதெல்லாம் அங்க இருந்து வருது வேகமா அந்த மாடெல்லாம். ஆறுமா ஓரமா ஒதுங்கி நின்னுங்க, ஒதுங்கி நின்னுங்க. கமிட்டி ஒதுங்கி நின்னுங்கப்பா. அப்படியே அனுப்பி விட்டுற அந்த மாடு போயிருங்க.
எல்லாம் வெளியில அனுப்பிவிடுங்க. கமிட்டி கொஞ்சம் எல்லாத்தையுமே வெளியில அனுப்புங்க.
எப்பா ஏப்பா இவ்வளவு நேரம் நிக்கிறீங்க? எந்த மாடு வரலையா உங்க மாடு வெளியில? அவுத்து விடுப்பா. ஏறி பாரு, ஒரு ஆள் ஏறியா தம்பி, ஏறியா ஒரு ஆள் ஏறியா. அப்படியே போயிருங்கப்பா, அப்படியே எல்லாம் போயிருங்க. வாழ்த்துக்கள். சூப்பர் மாடியா, நல்லா வளர்த்துருக்கீங்க.
எல்லாத்தையுமே வெளியில ஓவர் கிரௌட் ஆயிடுச்சு, வெளியில அனுப்புங்க எல்லாத்தையுமே. கமிட்டியை கொஞ்சம் எல்லாத்தையுமே வெளியில அனுப்ப சொல்லுங்க. கமிட்டி
கமிட்டி எல்லாத்தையும் அனுப்பிவிடுப்பா. யாரும்
அண்ணன் பழனியப்பனார் அவர்களுக்கு வந்த மாடு முடிஞ்சா தொட்டு பாரு.
தம்பி சொன்னா கேளுங்க, கொஞ்சம் தள்ளி போங்க.
அருமையா போகுதுப்பா. 40 சொல் துறைக்கணும் மாடு.
மாடு கொண்டு வந்து தயவு செய்து மாட்டை அவுத்துட்டா வெளியில போயிருங்க. நிக்காதீங்க, உள்ள நிக்காதீங்க. பின்னாடி மாடு வருது, பின்னாடி மாடு வருது, பின்னாடி மாடு வருது, கவனமா பார்த்து போங்க. உங்க மாட்டு கண்ட்ரோல்ல நீங்க அந்த கவனத்திலே போகாதீங்க. தயவு செய்து பின்னாடி திரும்பி பாருங்க.
புதுக்கோட்டை மருதங்கோன் விடுதி 4 ரோடு ஜெய்நகர் கோவில் மாடு. ஒரு ஆள் புடியா.
ஒரு ஆள் பிடி தம்பி, ஒரு ஆள் பிடியா மணி.
மண்வெட்டி மணிமுத்து மாடு.
எங்கப்பா இங்க நின்றுட்டு இருக்கிறீங்க? விழா கமிட்டி கொஞ்சம் அவங்களெல்லாம் வெளியில அனுப்ப சொல்லுங்க.
இப்ப கமிட்டி உள்ள இந்த அனுப்பிவிடுங்கப்பா, வெளியில போட்டா.
இந்த எமர்ஜென்சி எக்ஸிட் வழியா வெளியில அனுப்புங்க.
சார் நீங்க உள்ள போயிருங்க சார். சார் நீங்க உள்ள போயிருங்க. நீங்க எமர்ஜென்சி உள்ள போயிட்டு சாத்திருங்க சார்.
உய்யக்கொண்டான் திருமலை முத்துமாரியம்மன் கோவில் மாடுப்பா. நேருஜி பிரதர்ஸ் காசி. அருமையா போகுது.
இங்க வேணாம், அனுப்பி விடுங்க
எம்ஆர் டிரான்ஸ்போர்ட் மாடு ஒத்த கொம்பு.
தம்பி. வெளியில போங்க அண்ணா, வெளியில போங்க அண்ணா.
தம்பி
யாரும் நிக்காதீங்க, வெளியில போங்க.
கொஞ்சம் அனுப்பி விடுங்கப்பா, வெளியில அனுப்புங்க.
சுத்த சத்து இல்லாம சுத்துறாயா என்னையா? அருமையா போகுது. ஒத்த கொம்பு மாடு.
சூப்பரே.
முக்கியப்பட்டி பால்காரன் நவீன் மாடு. ஒரு ஆள் புடி,
டேய் சொன்னா
ஒரு ஆள் புடி.
ஒரு ஆள் ஒரு ஆள் புடி தம்பி.
அடுத்து
ஏய் 140 120 ஒதுங்கடா. ஜஸ்ட் மிஸ்ரா.
அடுத்து சேலம் மாவட்டம் நாகியம்பட்டி மருதை மாடு.
இது மாதிரி மாடெல்லாம் ஏறணும், ஜல்லுன்னு போகணும்.
ஒரு ஆள் புடி.
புடிச்சு பாரு, ஒரு ஆள் முடியும்.
அருமையா போகுது.
ஆஹா சூப்பர்ரா
கமிட்டி கொஞ்சம் இவங்களெல்லாம் வெளியில அனுப்புங்க, இந்த சைடு வாங்க.
அருமையா போகுதுப்பா.
மாடு, சூப்பர்யா, நல்லா வளர்த்துருக்கீங்க மாடு.
மாடு ரிட்டர்ன் ஆகுது.